ராக்கி பாய், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
நானே ரொம்ப கடுப்புல இருக்கேன், ஒழுங்கா போயிடு.
அட கொஞ்சம் இங்க வாங்கல, நான் சொல்ல போற விஷயத்த கேட்டா உங்க கோவம்லாம் காணாம போயிரும். அட வாங்கன்னு சொல்றேன்ல.
என்ன சொல்லணும்?
இந்த மாதிரி உங்களை மாட்டி விட நினைச்சது யாருன்னு ஒரு க்ளூ கிடைச்சிருக்கு.
யாரு?
நீங்க கண்டுபிடிங்க பாக்கலாம்.
ஏ, நான் என்ன பிளே கிரவுண்ட்ல கண்ணாமூச்சியை விளையாடிட்டு இருக்கேன்? கண்டுபிடி கண்டுபிடின்னு சொல்ற.
சரி சரி, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. உங்களோட கோபம் நியாயமானதுதான், நானே சொல்லிடுறேன். உங்களுக்கு விவேக்னு யாராவது எதிரி இருக்காங்களா?
அவன் என்ன எதிரியா நினைச்சிருக்கலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு பிஸ்னஸ் காம்படிட்டர், அவ்வளோதான்.
ஓ,
அவனுக்கு எதுக்கு என்ன சம்மந்தம்? விவேக் தான் இதை செஞ்சாங்கிறதுக்கு ப்ராப்பர் எவிடன்ஸ் இல்லாம ஃபோன் காலை மட்டும் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்?
நாங்க அதுக்கு ஒரு சூப்பர் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அதை செஞ்சு முடிச்சுட்டு உங்களை இங்க இருந்து கூட்டிட்டு போறதுக்கு மேல தாளத்தோட வருவோம் பாருங்க.
இங்க பாரு, ஏதாவது கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்த ஆகாஷ வேற ஏதாவது பிரச்சனையில மாட்டி விட்டுறாத. நாங்க ரெண்டு பேருமே ஜெயில இருந்தா அப்புறம் வீட்டுல யாருமே தாங்க மாட்டாங்க.
ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஒரு சின்ன க்ளூ கிடைச்சதும் எவ்வளவு சந்தோஷமா உங்ககிட்ட சொல்லணும்னு ஓடி வந்தேன் தெரியுமா?
ஏ, உன்னோட எக்ஸைட்மெண்ட் தானே ஆகாஷ தேவையில்லாம தூண்டி விட்டு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கு. ஏ, என்ன பாக்குற?
நீங்க சரியாதான் பேசுறீங்க, என்னாலதான் பதில் சொல்ல முடியல, எதிர்த்து வாக்குவாதம் பண்ணவும் முடியல. அதனால்தான் நான் அமைதியா இருக்கேன். போதுமா?
புரிஞ்சுக்கிட்டா சரி.
யானைக்கும் அடி சறுக்குங்க, அதுக்காக யானைக்கு பலம் இல்லைன்னெல்லாம் ஆயிராது. நான் கண்டிப்பா எப்படியாவது முயற்சி பண்ணி உங்களை இதுல இருந்து நான் வெளியே கொண்டு வந்து காட்டுவேன். இங்க இருந்து உங்களை இவங்க கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டாங்க. அதுக்குள்ள உங்களை நான் வெளியே கொண்டு வந்துருவேன்.
நான் மறுபடியும் சொல்றேன், உன்னோட ஓவர் கான்ஃபிடன்ஸ்னால ஏதாவது தேவையில்லாத சிக்கல்ல மாட்டிக்காத.